தமிழ் சினிமா இன்றும் உச்சியில் வைத்து கொண்டாடும் நபர் balu மகேந்திரா. மிக சிறந்த இயக்குனர், மிக சிறந்த ஒளிப்பதிவாளர். இவர் மறைந்த ஆண்டுகள் பல ஆகிவிட்டாலும் கூட இன்றும் தமிழ் சினிமா மற்றும் தமிழ் சினிமாவின் இயக்குனர்கள், நடிகர்கள் என அனைவருமே இவரை கொண்டாடுகிறார்கள். இன்று சினிமாவில் தங்களது வியக்க வைக்கும் படைப்புகளின் மூலம் ரசிகர்களை பிரமிப்பில் ஆழ்த்தும் இயக்குனர்கள் வெற்றிமாறன், ராம், பாலா ஆகியோர் balu மகேந்திராவிடம் பணிபுரிந்தவர்கள்தான். இவரது கேமரா கண்களில் மட்டும் சாதாரண நடிகைகள் கூட கண் இமைக்காமல் பார்க்க தோன்றும் பேரழகியாக காட்டுவாராம். தனது கேமராவில் பலரையும் பிரமிக்க வைத்துள்ளார் balu மகேந்திரா. balu மகேந்திரா இயக்கிய அழியாத கோலங்கள், வீடு, சந்தியா ragam, மூன்றாம் பிறை, தலைமுறைகள் மற்றும் பல படங்கள் இன்றும் தமிழ் சினிமாவின் கிளாசிக் படங்களாக திகழ்ந்து வருகிறது. தமிழ் சினிமாவில் கொண்டப்பட்டவர் இவர், இன்றும் கொண்டாடப்படுபவர். புகழின் உச்சியில் இருந்த அதே balu மகேந்திரா பல சர்ச்சைகளுக்கும் பெயர் போனவர். இவரை சுற்றி எப்போதுமே சர்ச்சைகள் இருந்து கொண்டே இருந்தது. முதலில் அகிலா என்பவரை திருமணம் செய்து கொண்ட balu மகேந்திரா அடுத்து நடிகை ஷோபாவை திருமணம் செய்து கொண்டார். அடுத்து நடிகை மௌனிகாவுடன் திருமணம் செய்து கொள்ளாமல் ஒன்றாக வாழ்ந்து வந்தார். இதில் தமிழ் சினிமாவின் டாப் நடிகையாக இருந்த ஷோபா தனது 17 வயதில் திருமணமான சில மாதங்களிலேயே தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். அதற்கு balu மகேந்திரா தான் காரணம் என்று அப்போது பல விமர்சனங்கள் கிளம்பியது. இந்த நிலையில் balu மகேந்திரா சக்தி என்ற பெண்ணை வளர்ப்பு மகளாக வளர்த்து வந்தார் என்பது பலருக்கும் தெரியாது. அதையுமே பலர் தவறாக பேசி வந்ததாக பலரும் கூறியுள்ளனர். அதை அவரது வளர்ப்பு மகள் சக்தியே நேர்காணல் ஒன்றை கூறியது குறிப்பிடத்தக்கது. தற்போது balu மகேந்திராவின் வளர்ப்பு மகள் சக்தியின் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஆர்வமுடன் அந்த வளர்ப்பு மகள் யார் என்று பலரும் புகைப்படத்தை பார்த்து வருகின்றனர். புடவையில் சிறிது கவர்ச்சி தூக்கலாக புகைப்படங்களை பகிர்ந்துள்ளார் சக்தி.